மதர் தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி திறக்கும். நாங்க அங்கேருந்து வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிஎம்காக வத்தலக்குண்டுல போட்டிருக்கோம். வத்தலக்குண்டுல டேர்னிங் எடுத்து இங்க கொடைக்கானல் போனோம். வத்தலக்குண்டுல ஃபங்க்ஷன் நடக்க போறது. கொடைக்கானல் முடிச்சுட்டு வந்துட்டோம். வத்தலக்குண்டுல க்ரௌட், பயங்கர க்ரௌட். மதர் தெரசாவை பார்க்கவும் வந்திருக்கு. நிறைய கிறிஸ்டியன் க்ரௌட், பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க. எம்ஜிஆர் பார்க்கறது கேட்கவே வேண்டாம், ஒரு க்ரௌட் வந்திருக்கு. அப்போ நாங்க கீழே வந்து நிற்கும் போது ஸ்டேஜ்ல எம்ஜிஆர் என்ன கூப்பிட்டு சொன்னாரு, நான் ஸ்டேஜுக்கு வரல, நீங்க மதர் தெரசாவை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு அவங்கள பேச சொல்லுங்க. எனக்கு ரொம்ப கவலையா போயிடுச்சு. நான் சொன்னேன், அது என்ன, அது எப்படி சிஎம் மேடைக்கு வராம வந்து நான் போய் அவங்களுக்கு ப்ரோக்ராம்ல நாங்க சரியா பண்ணலன்னு நினைக்கிறீங்களா, ப்ரோக்ராம் நல்லா நடத்தலையா? ஐயோ அப்படிலாம் சொல்ல, நீங்க நடத்தும் போது எப்படி நல்லா வந்திருக்க க்ரௌடை பாருங்க. ஆஹ் நல்ல க்ரௌட், எப்போ உங்களுக்கு வர க்ரௌட் தானே, இதுல என்ன அதிசயம் இல்ல. பாருங்க, கன்னியாஸ்திரிகள் அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து இப்ப நான் மேடையில வந்தா எனக்கு இருந்த க்ரௌடு சத்தம் போடும், தலைவர் வாழ்கணும், அவங்களுக்கு எல்லாம் அனீசியா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் இந்த மாதிரி வந்து பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க. அவங்க அங்க வந்திருக்கிறது தெரசாவை பாக்குறதுக்கு, என்ன பாக்குறதுக்கு இல்ல. அதை அவங்க கம்ஃபர்டபுளா பார்க்கணும். நீங்க இன்னொரு லேடி, அதனால போய் நின்னா அது வந்து அவளை டிஸ்ட்ராக்ஷனா இருக்காது, இங்க போங்க அப்படின்னாரு. அதுதான் காரணமா அப்படின்னு ஆமான்னாரு. அது தலைவர்.
உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு, உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.